அங்க என்ன இருக்குன்னு பாருங்க. அண்ணே, இது பண்றதுனால தலையில இருந்து கால் வரைக்கும் நம்ம bicep, core, chest, back muscle எல்லாமே வேற லெவலில் ஆக்டிவேட் ஆகும், வெறித்தனமா ஸ்ட்ராங் ஆகும். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல எல்லாருமே ஹார்ட் வீக்கா இருக்கு, ஹார்ட் அட்டாக்னு எக்கச்சக்கம் பேர் செத்து போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை பண்ணும் போது நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்கி, இதய துடிப்பை சீராக்கி, இதய சம்பந்தமான பிரச்சனைகளை வர விடாம தடுக்கும். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல ஐடில வேலை பார்த்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் டிப்ரெஷன் எல்லாரும் மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த Swimming லாம் பண்ணும்போது நம்ம மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்காண்டி டோபமைன் அப்படிங்கிற ஹார்மோனை செக்ரேட் பண்ண வைக்கும். நீங்களாம் இன்னைக்கு மாடியில ஒரு தடவை மேலே கீழே ஏறி இறங்குனா மூச்சு அப்படி வாங்கும். அப்படி இருக்கும் போது இந்த Swimming லாம் பண்ணும்போது லங்ஸ் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணும், மூச்சு வாங்குறத தடுக்கும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணும். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கேப்பா நீ இப்படி மூச்சு வாங்குற? நீ சொல்றதெல்லாம் அண்ணனுக்கு புரியுது தம்பி. அதனாலதான் நான் மனம் திருந்தி Swimming பூலுக்கே வந்துட்டேன்.
வந்து என்னென்ன பிரயோஜனம்? Swimming பூல்ல வந்துகிட்டு எனக்கு நீச்சல் தெரியாது, தண்ணியில இறங்க மாட்டேன், பயமா இருக்குன்னு சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க.
சின்ன பிள்ளை மாதிரியா? நான்லாம் இந்த விஷயத்துல சின்ன பிள்ளை தான்டா. எனக்கு நிஜமாவே தண்ணிக்குள்ள இறங்குறதுக்கு பயம்பா. சின்ன பிள்ளையில இருந்தே தண்ணினாலே பயம்.
அதுக்கு தானே சென்னையில வேளச்சேரியில இருக்க ஆர்கா ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிட்னஸ்ல நமக்குன்னே ஒரு ட்ரெயினர் நீ கூட்டு வந்திருக்கேன். அவர் உங்களுக்கு Swimming ல ஆனாவே போட தெரிலனாலும் எப்படி ஸ்விம் பண்ணணும், Swimming ல என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம கத்துக்கணும், பிரீத்திங்லாம் எப்படி பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள் தெல்ல தெளிவா சொல்லி கொடுத்துருவாருனே.
இது பண்ணா உண்மையாவே ஃபிட்னஸ்லாம் ஆகலாமா?
ஆயிரலாம். சாரே கூப்பிட்டுருவோம். சார் வாங்க சார். இன்னைக்கு சார் தான் உங்களுக்கு வந்து ஏ டு செட் Swimming ல என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லி கொடுக்க போறாரு.
ம் சரி சரி, சாரு சொல்லி கொடுத்துருவாரு. சாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நமக்கு தெளிவா சொல்லிடுவாரு. எனக்கான பயமா இருக்கே உள்ள போறதுக்கு.
அப்படின்றீங்களோ?
ஆ
ரொம்ப பயப்படுறீங்க. சரி மைக்கை கொடுங்க, கிளம்பிடலாம்.
ஆ அப்படி ஒரு முடிவெடு. இதுதான் கரெக்ட்.
அங்க என்ன இருக்குன்னு பாருங்க சார். இப்போ நீங்களாம் ஹெட்டில் போட்டிருக்கீங்க, எல்லாருமே ஹெட்டில் ஒன்று மாட்டியிருக்காங்க. இது பேர் என்ன? இது எதுக்கு சார் யூஸ் பண்ணணும்? ஆ
வந்து நம்மளோட ஏர் வந்து மற்றவங்க வாய்க்கு போகக்கூடாது.
ஓ,
நம்ம வந்து அதில் நம்ம ஹெட் பெயின் வரும், தண்ணி அதிகமாக போனால்.
நம்ம தலைமுடியெல்லாம் இப்போ ஸ்விம் பண்ணும் போது தலைமுடி கொட்ட ஆரம்பிச்சிரும்.
ஆமாம்
அது மற்றவங்க ஸ்விம் பண்ணும் போது அவங்க வாய்க்குள்ள போக ஆரம்பிச்சிரும்.
ஆமாம்.
தண்ணி நீர் கோத்துச்சுன்னா தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்.
அதுக்கு சேஃப்டிக்கு இது கேப் இது போட்டு தான் பண்ணணும்.
ஓகே
ஆத்தாடி. சார், இந்த கண்ணாடி போட்டிருக்கீங்களா, அது எதுக்கு சார்?
இந்த கண்ணாடி எதுக்குன்னா க முதல்ல ஃபஸ்ட் ஒன் கண்ணு எரியக்கூடாது.
சரி சார்.
அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் வந்து என்னென்னா வந்து நம்ம Swimming ஸ்விம் பண்ணும்போது நம்ம கிளியராக பார்க்கும்போது தான் நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் வரும். உள்ளே கிளியராக தெரியும் நம்மளுக்கு.
ஓஹோ.
அந்த பயம் போகிறதுக்கு இந்த காகுல்ஸ் கன்ஃபார்ம் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 சார், இப்போ இந்த பையன் கெட் ஃபிட்டில் Swimming போனால் ஃபிசிக்கல்லாம் ஃபிட்னஸ் ஆகும், ஃபிசிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி என்னை ஏமாற்றி கூப்பிட்டு வந்துட்டான் சார். உண்மையா சார் அது?
உண்மை இருக்கிற எல்லா ஃபிட்னஸோட Swimming ரொம்ப ப்ளஸ்ஸு என்ன விஷயம்னா, இல்லை இல்லை
சார் நீங்கள் Swimming ட்ரைனராக இருக்கனால அதை சொல்கிறீங்க கரெக்டானு.
நக்கல்யா அவனுக்கு.
அதாவது நீங்கள் சொன்னால் தான் சார் நம்புவார்.
இப்போ வந்து என்ன விஷயம்னா ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்க்கும் ஒவ்வொன்று தான் ஒர்க் ஆகும்.
நான் சொன்னால் ஏதோ
ஸ்விம்மிங்கை பொறுத்த வரைக்கும் டோட்டல் பாடி ஒர்க் ஆகும்.
ஆ
ஹெட்டுலேருந்து நம்ம பிரெயின்லேருந்து எல்லாமே ஒர்க் பண்ணி ஆகணும். அது ஸ்விம்மிங்கில் மட்டும் தான் பண்ண முடியும். மற்ற எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் அவ்வளோ இதுவாக இருக்காது. நம்ம லெக்ஸ்லேருந்து அப்டாமன் டோட்டல் பாடி நம்ம ஃபிட்னஸே வேறு மாதிரி இருக்கும்.
சரியா சொல்லிட்டேப்பா.
நான் சொன்னால் எங்கே நம்புறீங்க? நான் எது சொன்னாலும் ஏதோ பேப்பரை மேய்ஞ்சிட்டு வந்து போய் சொல்கிறேன் அப்படின்னு தான் ஊர் உலகமே சொல்லு. உண்மைங்க. ஃபிட்னஸ் ட்ரைனர் இவர் தான் வந்து Swimming ட்ரைனர். சார் எத்தனை வருஷமா சார் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் நான் ஸ்விம் பண்ணேன். நேஷ்னல் லெவல் ஸ்விம் பண்ணிட்டு இப்போ கோச் டென் இயர்ஸாக கோச் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் நேஷ்னல் லெவல் ஸ்விம்மரா சார்?
ஆமாம்,
எத்தனை வயசுலேருந்து சார் Swimming கற்றுக்கிறீங்க?
நான் த்ரீ இயர்ஸ்லேருந்து ஸ்விம் பண்ணுறேன்.
மூணு வயசுலேருந்து.
வயசு நமக்கு என்ன?
தேவை கிடையாது, அது அனாவசியம். என்ன சார் எப்போ வேணால் ஆனால் கற்றுக்கலாம்ல சார்?
அண்ணனுக்கு மு அண்ணனுக்கு முப்பத்தி ஆறு.
ஆனால் அதுக்கு உதாரணமே நாங்கள் தாங்க. Swimming கற்றுக்கிறதுக்கு இதுதான் வயசு அப்படின்னு இல்லை. இப்போ மூணு வயசில் கற்றுக்கிட்ட சார் இருக்காங்க, பதினெட்டு வயசில் கற்றுக்கிட்ட நானும் இருக்கேன்.
எ என்ன விஷயம்னா, என்னை சின்னதில் வந்து சீல தூக்கி போட்டாங்க.
ஆ கடலில்
அதில் வந்து நான் ஏதோ பண்ணியிருக்கேன். அதை பார்த்து எங்கள் சித்தப்பா வந்து கொண்டு வந்து ஸ்விம்மிங்கில் சேர்த்து விட்டார்.
வேற லெவல் சார்.
அப்படி தான் Swimming முதல் ஸ்டார்ட்டு.
எங்க சித்தப்பாலாம் கடலுக்குள்ள காலை வச்சோம்னா செல்லேடி அடிச்சு இழுத்துட்டு வந்துருவாரு. வாடா அமுதா என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சார் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். ஓகே சார். இப்போ பேசிக்காக சார் Swimming கற்றுக்கணும்னா இப்போ நின்றுட்டேன் சார், இவ்வளோ தூரம் இருக்குது. இப்போ இந்த ரெசார்ட்டுக்கெலாம் போகிறோம், எங்கேயாவது ட்ரிப்புக்கெலாம் கூப்பிட்டு போகிறாங்க, அங்கெல்லாம் Swimming பூல் இருக்குது. அங்கெல்லாம் அப்படி நிறைய பேர் சல்லு சல்லு நீந்தி போகிறதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது சார். நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? சும்மாவே இந்த அப்படி உட்காந்துக்கிட்டு நான் இப்படி பண்ணுறது, நான் இப்படி இப்படி பண்ணுறது, இதான் சார் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பேசிக்காக கொஞ்சம் தூரம் இங்கேருந்து இந்த இவ்வளோ தூரத்துக்கு வந்து இப்படி நீந்தி அழகாக அப்படி போகணும்னா என்ன சார் செய்யணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அது சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு நம்ம கான்ஃபிடெண்ட்டாக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாக் பண்ண தான் சொல்லிக் கொடுப்போம்.
ஓ நடக்கணும்.
ஆமாம், நடக்கணும். நம்ம லெக்ஸு கீழே வைக்கும் போது அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்
நம்ம உள்ளே போக மாட்டோம். முதல்ல வந்து எவ்வளோ டெப்த்துன்னு அவங்க கண்டுபிடிச்சிப்பாங்க.
ம் ம்
அது ஃபஸ்ட் வாக். அதுக்கு அடுத்த பொசிஷன் நாங்கள் ஃப்ளோட்டிங் சொல்லுவோம்.
ஃப்ளோட்டிங்னா என்ன சார்?
மிதப்பாங்க தெரியுமா?
இப்போ இப்படியா இப்படியா?
ஃப்ரண்ட்டில் ஹெட் டவுன் பண்ணி
மிதப்பாரா வரலாம்.
ம்
ஹெட்டை டவுன் பண்ண ஹெட் டவுன் பண்ணுங்கள்.
அதெல்லாம் நல்லா மிதப்பாரு அவரு.
கீழே பாருங்கள், கீழே பாருங்கள். அப்படி இல்லை சார். என்னென்னா பிரெத்தை ஹோல்ட் பண்ணிக்கணும், ஹெட்டை டவுன் பண்ணி வைக்கணும்.
ஆ இருங்க சார், பிரெத்தை ஹோல்ட் பண்ணிடுறேன்.
கை இல்லை பிரெத்தை ஆ அப்படியே ஹெட்டை டவுன் பண்ணி வைங்க.
கையை வைக்கக்கூடாதா?
ஒன்றும் பண்ணாதீங்க. ஹெட் டவுன், லெக்ஸை ஃப்ரீயாக வைங்க. நல்லா கீழே பார்க்கணும். அவ்வளோதான். இது ஃப்ளோட். நல்லா ஹெட் டவுன் பண்ணால் ஃப்ளோட்.
தம்பி அவரை காப்பாத்துறேன், நீ போயிடாத. அவரோட மைக் முக்கியம் நமக்கு.
இது ஃபஸ்ட்.
சரி சார். அதாவது சும்மா வந்து தண்ணி, அதாவது நீங்கள் பிடிக்காம நான் பண்ணுறேன், வராது சார், பண்ணி பார்க்கலாம்.
ஹெட் டவுன் பண்ணி பண்ணுங்க, வரும்.
நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
அழுத்தாங்க. ஹெட் டவுன் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக வைங்க, எதுவும் பண்ணலாம். இப்போ காலை கீழே வைங்க. கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் எழுந்தணும்.
ஆ சரி சார், மிதக்கணும்.
இது ஃப்ளோட். மிதக்கணும்.
ம்
இப்போ மிதக்கும் போது என்ன ஆகும்? அவங்களுக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் வந்துடும். நம்ம உள்ளே போகலை.
ஆ
அடுத்த அடுத்த ஸ்டெப் கிக் சொல்லி தருவோம், லெக்ஸுக்கு சொல்லி தருவோம்.
ஃபஸ்ட்டு மேலே உட்கார வைப்போம், மேலே ஏறி உட்காருங்க. செகண்ட் ஸ்டெப் ஃபஸ்ட்டு ஃப்ளோட் உங்களுக்கு சொன்னேன்னா இது கிக்.
Floating
கொஞ்சம் ஃப்ரெண்டில் வாங்க, லெக்ஸு ஸ்ட்ரைட்டாக வச்சு இது வந்து நாங்கள் சொல்லுவோம் toe point, toe point சொல்லுவோம் இந்த பொசிஷனுக்கு.
toe toe point. ம் சரி சார்.
இப்படி இருந்தால் தான் நம்ம கிக் பண்ணும்போது மூவ் ஆகும்.
சரி.
அதுக்கோசம் இந்த பொசிஷன் இது மேலே உட்காந்து ஃபஸ்ட்டு அப் டவுன் கிக் சொல்லி தருவோம்.
ஓஹோ சரி சரி. ஆ ஆ
ஏன்னா லெக்ஸ் வந்து இப்படி பண்ணும்போது லெக்ஸ் அப் டவுன் கிக் பண்ணுவாங்க. டோ வந்து கீழே ப்ரெஸ் பண்ணும்போது தான் மூவ் ஆகும்.
தெரியணும். ஓ சரி சரி சரி.
ஸ்ட்ரைட்டாக வச்சு கிக் பண்ணாங்கன்னா ஆமாம், இப்படி வச்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இது up down kick starting position.
இப்படி.
இது கிக் மேலே உட்கார வச்சு கிக் சொல்லி தருவோம்.
ஆ
அதுக்கப்புறம் இது வந்து தண்ணியில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆ
நான் டோ பாயிண்ட் சொல்லி கொடுத்தோம்ல, அந்த டோ பாயிண்ட் பொசிஷன் வைங்க, அவ்வளோதான்.
ஆ
லெக்ஸ் நேராக வைங்க, ஃப்ரீயாக வைங்க. இது ஸ்விம் பண்ணும்போது இந்த பொசிஷனில் தான் நம்ம பண்ண போகிறோம்.
ஓ
அதுக்கு ஆமாம், அதுக்கு இது கிக்.
ஆமாம், கால் அப்படி தான் வரும்.
ம்
இப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா அவங்க மூவ் ஆக ஆரம்பிப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஹெட் டவுன் பண்ண சொல்லி தருவோம். அப்படியே ஹெட் டவுன் பண்ணுங்கள் சார்.
ஆமாம்.
அப்படியே ஸ்லோவாக ஹெட் டவுன், நல்லா ஹெட் டவுன் ஆகும். இப்போ லெக்ஸ் ஃப்ரீயாக ஒர்க் ஆகும்.
அழுத்தி
Head up, breath.
ஆனால் head up
Head up பண்ணும்போது வாயை வந்து பிரெத் பண்ணணும்.
ஆ
ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்விம்மிங்கை பொறுத்த வரைக்கும் பிரெத் வாயில தான் பண்ணணும், நோஸில் பிரெத் பண்ணக்கூடாது.
ஆ மூக்கில் பண்ணக்கூடாது.
ஓ
ஆமாம், ஹெட் டவுன் பண்ணி பிரெத் பண்ணால் என்ன ஆகும்? தண்ணி உள்ளே போயிடும்.
தண்ணி உள்ளே போயிடும். அப்போ மவுத்தில் போகணும்.
அது என்ன? ஆமாம், அது ஸ்ட்ரைட்டாக தண்ணி போகும். நிறைய பேர் அதுதான் பயம், பயம் அங்கே தான் அதிகமாகும். அதனால் ஹெட் அப் பண்ணும்போது தான் பிரெத் ஹெட் டவுன்.
அப்போ எங்கள் அண்ணன்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் சார் ஆகும்?
அந்த பிரஸ்ட் ஸ்ட்ரோக்
ஆள் பார்த்து சொல்லுங்க சார்.
ஆள்
ஆள் பார்த்துலாம் இல்லை, அவரோட இன்ட்ரெஸ்ட். சில பேர் பார்த்தா ஒன் வீக்கில் கற்றுப்பாங்க, சில பேர் பார்த்தா த்ரீ மந்த்ஸ் ஆகும்.
ஆ
அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அதே மாதிரி அவங்க பாடி கண்டிஷன் இருக்குது. சில பேர் பாடி கண்டிஷன் என்ன ஆகும்னா ரொம்ப டைட்டாக இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. ஏன்னா அவங்க மசில்ஸ் ஃபுல்லாகவே டைட்டாகவே இருக்கும்.
பாவம் இவனுக்கு தான் சார் வராது.
இல்லை இவருக்கு அவ்வளோ டைட்டில். சில பேர் என்னென்னா வந்து இப்படி இருப்பாங்க, எது பண்ணாலும் இப்படியே இப்படியே டைட்டாக தான் பண்ணுவாங்க.
சிரிக்கிறார் சார்.
பாவம் சார். கெட் ஃபிட்னு ஒரு சேனல் வச்சு எல்லாரும் ஃபிட் ஆகுறது எப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது டைட்டில் அந் அந்த மசில்ஸ் டைட் சொல்ல
அந்த டைட் இல்லையா?
ஆ
அவங்க பாடி ஆட்டோமேட்டிக்காக இந்த போன் எல்லாமே டைட்டாகவே இருக்கும்.
ஆ
அதுதான் டைட்னஸ்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு,
அந்த டைட்
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பாவம் ஒரு நிமிஷத்துல சார் முடிச்சு விட்டாரு.
நீங்கள் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, அது டைட்டில், இது மசில்ஸ் டைட்னா இங்கே போன் எல்லாமே அவங்க அவங்க ஆட்டோமேட்டிக்காக டைட்டாகவே இருப்பாங்க.
சரி சரி, அது கிடையாது. சரி சரி. அப்ப என்னைய மாதிரி இப்படி வச்சுக்கலாமா? சரி சரி, நான் விட்டுரு விட்டுரு விட்டுரு, அது வேற வேற.
சில பேர் வயசானவங்க பார்த்தா எப்படி இருப்பாங்க? நல்லா இப்படியே தான் இருப்பாங்க. எது பண்ணாலும் இப்படியே தான் இருப்பாங்க.
ஓ ஆமா சார், அந்த ஒரு ஃப்ரீ ஃப்ரீயா
உடம்பே இறுகி போயிருக்கும்.
ஃப்ரீனஸ் வராது.
ஒரு ஃப்ளோட்டிங் இல்லாம இருக்கும்.
ஆ, அதுதான் டைட்னஸ்.
அந்த டைட்னஸ் சொல்றீங்க.
ஆமாம், அந்த டைட்னஸ் அவங்களுக்கு லேட் ஆகும், கஷ்டம் இல்லை, லேட் ஆகும்.
அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், லேட் ஆகும்.
ஏன்னா அவங்க மஸ் அந்த போன் எல்லாமே ரொட்டேஷன் ஆகும்போது அப்போ தான் ரெக்கவர் ஆகும். ரெக்கவர் ஆனால் தான் அவங்களால பண்ண முடியும்.
Okay sir.
இதுதான் டைட்னஸுக்கும் மசில் ஸ்ட்ரென்த்துக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் அவர் ஸ்ட்ரென்த்தை போயிட்டு டைட்னஸ் சொல்லிட்டீங்க, அது கிடையாது.
ஓகே சார், அது கிடையாது, அது கிடையாது. ஆனா ஸ்ட்ரென்த்தான ஆள் தான் சார், கிடையாது, நல்லா வலுவான.
இப்போ வந்து சார் வந்து என்ன எனக்கு தெரிஞ்சு நான் என் மைண்டில் வந்து நாலு ஸ்டெப் ஞாபகம் இருக்குது. என்னென்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நாலு ஸ்டெப்பு. சி ஃபஸ்ட்டு நிற்கணும், அடுத்து மிதக்கணும், அடுத்து தலையை வந்து முங்கி பிரீத்துக்கு வந்து ஹெட் டவுன் பண்ணணும், அடுத்து டோ பாயிண்ட்னு ஒன்று இருக்குது, கால் இங்கே வச்சு இப்படி இப்படி ஆட்டி பழகணும் உட்காந்து.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம இது வரைக்கும் செஞ்ச எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஹெட் டவுன் பண்ணி டோ பாயிண்ட்லாம் பண்ணி இப்படி இப்படி பிடிச்சிட்டு செஞ்சு செஞ்சு பார்க்கணும் பின்னாடி இருந்து.
கிக் பண்ணும், கிக் பண்ணும்.
அவ்வளோதான்.
அதை அப்படியே மிதக்கணும், அப்படியே மிதந்து அப்படி பண்ணணும்.
ம் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் ஆமெக்ஸ்ன்னு சொல்லி தருவோம்.
என்ன சார்?
இப்போ வந்து அது ஃப்ளோட் பண்ணி கிக் ஆம் நம்ம ஸ்விம் பண்ணுறோம்ல, ஆம் Action.
ஆம் எக்ஸ்னா arm exercise. Okay okay okay.
அதுக்கு இப்போ வந்து ஃப்ளோட் பண்ணி கிக் பண்ணணும்.
ம் சரி சார்.
அது பண்ண அடுத்து தான் ஆம் ஆக்ஷன் போகும்.
ஓகே சார். இப்போ என்ன சார் செய்யணும்?
இப்போ வந்து நம்ம ஃப்ளோட் பண்ணலை, இப்போ அதே ஃப்ளோட் பொசிஷன் வச்சு லெக்ஸை கிக் பண்ணணும்.
ஃப்ளோட் பண்ணணும். ம் ஓகே.
அந்த மாதிரி ஹெட் டவுன் பண்ணி லெக்ஸை மட்டும் கிக் பண்ணணும்.
ஏய் அங்கே போகாத, அங்கே போகாத, அங்கே போகாத.
நல்லா ஹெட் டவுன், லுக் டவுன், கீழே பார்க்கணும்.
மைக்கை காப்பாற்ற முடியல,
ம்
ஏ வந்துட்டேன் சார்.
வரல, அவர் இழுத்துட்டு வந்தாரு.
கிக் பண்ணும்.
அதான் நான் யோசிச்சேன், அதை நான்
அவர் இழுத்துட்டு வந்தாரு.
இல்லை இப்போ இவரே பண்ணுவார்.
யோசிச்சேப்பா. ஓகே, சேலஞ்ச்
அவ்வளோதான். பத்தே நிமிஷத்தில் Swimming கற்றுவது எப்படின்னு தமிழில் வச்சிருவேன்.
வச்சிட வேண்டியதான். இப்போ சார் நான் நிஜமாவே இப்போ நான் போகிறேன் சார்.
நீங்கள் ஹெட் டவுன் பண்ணி இப்போ ஃப்ளோட் பண்ணீங்களா, அதே வச்சு ஓன்லி லெக்ஸை மட்டும் கிக் பண்ணுங்கள்.
ஆமாம் சார். ஃபைன், ஓகே சார். போவா சார்?
ஆ ரெடி, ஹெட் டவுன், கிக், ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
ஏன் மைக்கு பக்கத்தில், மைக்கு பக்கத்தில்.
ஆ
போயிட்டாருப்பா. அண்ணா ஒரு
அங்கேருந்து எகிரிங்க வந்திருக்கீங்க, அவ்வளோதான்.
அவர் கிக் பண்ணி தான் மூவ் பண்ணாரு.
கிடையாது சார். இப்போ இன்னொரு தடவை வரேன் சார்.
ஆ
சரி ஓகே, நாங்கள் எந்த கைடும் பண்ணல, நீங்களும் அங்கேருந்து வாங்கினேன்.
வரவா?
ஆ
நான் எங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வரேன்.
என்ன பண்ணணும்னா இப்போ ஹெட் டவுன் பண்ணி லெக்ஸை கீழே புஷ் பண்ணி மேலே வந்து அதுக்கப்புறம் கிக் பண்ணுங்க.
Okay sir.
அப்போ வந்து நீங்கள் ஃப்ளோட் ஆகி மூவ் ஆவீங்க. ஆ
ஏன் பண்ணிட்டாருப்பா,
ஏய்
கை ரொட்டேஷனே ஆகலையே.
அது ஒன்றும் சொல்லித் தரணும்.
ஓ
ஏ வந்துட்டாரு. அண்ணா வந்துட்டீங்கண்ணே.
அப்பா
என்ன விஷயம்னா நீங்கள் சூப்பராக பண்ணீங்க. மொத்தமே மொ மிஞ்சி பண்ண ஒரு டென் மினிட்ஸ் பண்ணியிருப்போமா, அதுக்குள்ளே
ஆ
அவ்வளோதான் சார் பண்ணு.
இவ்வளோ டெவலப் ஆகிருக்கீங்க.
எனக்கு தெரியாது Swimming, எனக்கு தெரியாது சார்.
ஆ சிம்பிள்.
பரவாயில்லையே.
அதான் நான் சொன்னேன்ல, ஒவ்வொருத்தரோட கண்டிஷன்
ஆமாம், very good very good, super sir.
ம்
வேற லெவல் வேற லெவல் சார்.
இவ்வளோதான் சிம்பிள்.
நேஷனல் ஸ்விம்மர்னு காத்திட்டீங்க சார் அந்த மாதிரியா?
அப்படி இல்லை, இப்போ இது உங்களோட இன்ட்ரெஸ்ட். சில பேர் வந்து ஹெட் டவுன் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு வாரம் ஆகும்.
இங்கே பாருங்க, அடுத்த தடவை யாராவது எங்கேயாவது டூர் கூட்டு போறாங்க, ரிசார்ட்டுக்கு போறீங்க, Swimming இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி நான் பண்ண மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு கால் அடிங்க, நகர்றவங்க Swimming வருது.
என்னைய மாதிரியும் பண்ணலாம். இதுவும் இதுவும் Swimming தான் ஒரு வகையில்.
ஒன்னே மாதிரி என்ன பண்றது? கட்டோடு குழலான ஆட அப்படின்னு இது பண்ணாதீங்க
அதாவது மைக் இங்க இருக்கிறனால என் ஐம்புலன்களை கட்டுப்படுத்திக்கிட்டு என்ன பண்றது தெரியாம இருக்கேன்.
சார். Super sir. இப்போ அடுத்து கை எப்படி சார் அசைக்கிறது?
இப்போ என்ன நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா, இப்போ நீங்கள் பண்ணீங்களா இந்த வாலை பிடிச்சின்னு ஆமெக்ஷன் சொல்லிட்டு இந்த இது பேர் ஃபார்ம்.
ஓகே பாம்.
இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கை இப்படி தான் இருக்கணும்.
ஆ
இதை வந்து வாட்டர் வந்து எவ்ரி டைம் புல் பண்ணணும். இதை வந்து தண்ணியை நல்லா இழுக்கணும், புல் பண்ணணும்.
ஆ
லாஸ்ட் இது பண்ணி மேலே ரொட்டேஷன் பண்ண சொல்லுவோம்.
இப்படி பண்ணி எப்படி சார் ரொட்டேட் பண்ணுவீங்க?
ஆம் இங்கேருந்து நம்ம பாடி கீழே இங்கேருந்து இதை புல் பண்ணுவோம்.
ம் சரி.
மேலே தூக்கி ஃப்ரண்ட். ஆமாம், ஒன் ரைட் ஆம் ஒன் லெஃப்ட் ஆம். இதை புல் பண்ணும். வாட்டர் வந்து இந்த ஃபார்ம் வாட்டர் எவ்ரி டைம் புல் பண்ணும்.
பாம் வந்து தள்ளணும்.
ஆமாம், புல் பண்ணும். அப் ஃப்ரண்ட். இது கொஞ்சம் ப்ராக்டிஸ். இது ஒரு த்ரீ செட் தேர்ட்டி தேர்ட்டி பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த பாடி ரெக்கவர் ஆகும்.
ம்
ஆப்போசிட் ரியாக்ஷன் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணுவோன்னா நெக்ஸ்ட்டு அந்த ஃப்ளோட் பண்ணி கிக் பண்ணிட்டு இந்த ஆர்ம் ட்ரை பண்ணணும்.
இதையும் செஞ்சுக்கணும்.
ஆ ஆமாம், ஹெட் டவுன் பண்ணி இதை கொஞ்சம் ஒரு தேர்ட்டி ஆர்ம் பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகும்.
இது அப்படியே இதை செஞ்சிடலாம். ஆ
நெக்ஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ யாராவது ஒரு பையன் வந்து கீழே விழுந்துட்டான், அவனை காப்பாற்றணும்.
ஆ ஆ ஆ அதுக்கு ஒரு பொசிஷன் இருக்குது.
அந்த அளவுக்கு இப்போ பண்ணிடலாமா சார்? அவனை போய் காப்பாற்றிட்டு வந்துடலாம்.
ஓ,
இப்படி தான் வச்சு காப்பாற்றணும். இப்போ நார்மலாக எல்லாரும் சொல்லுவாங்க முடிய பிடிச்சி இழுத்துன்னு வருவாங்கன்ட்டு.
ஆமாம்.
அப்படிதான் படத்துலையும் காட்டுவோம்.
அப்படி இழுத்து வந்தால் அவன் செத்துருவான்.
ஆ ஆ
ஐயோ. ஆ
அவனை திருப்பி போட்டணும். திருப்பி போட்டு இந்த தலையை ஷோல்டரோட லாக் பண்ணிடணும்.
ஆ
லாக் பண்ணி நம்ம கிக் பண்ணி அவனை இழுத்துன்னு வரணும்.
ம் ம்
ஹேண்ட் மூமெண்ட்ஸ் எல்லாம் வெறும் கிக் மட்டுமே பண்ணி கொண்டு வருவீங்க.
ஆமாம், நெக்ஸ்ட் இப்படி வச்சு நம்ம பேக்கில் நம்மளும் பேக்கில் வச்சு அவனை இழுத்துன்னு வரணும். இல்லைன்னா வந்து ஒன்று தலை ரொம்ப இப்படி போயிடுச்சுன்னா மூக்கு வழியாக தண்ணி போய் செத்துருவான். ஏன்னா அவன் அவனால் இது பண்ண முடியாது, அவன் வந்து அன்கான்சியஸ் ஆகிடுவான்.
ம்
அப்போ என்ன ஆகும், அந்த தண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரெத் பண்ண முடியாமல் அவன் வந்துடும்.
அப்படி லாக் பண்ணிட்டு
ஆமாம், தலையை கொஞ்சம் மேலே வச்சு இழுத்துன்னு வரணும்.
Okay sir.
இந்த தம்பி ஒரு பேராகிராஃப் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு சார் பெனிஃபிட்ஸுக்கு. பாவம் கஷ்டப்பட்டு நைட்டு பூரா டைப் பண்ணி சொல்லுப்பா.
பெனிஃபிட் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், கம்பேரிசன் தான் சொல்லலாம்.
கம்பேரிசன் தான். சரி கம்பேரிசன் சொல்லு.
ஓகே, கம்பேரிசன். நீங்கள் முப்பது நிமிஷம் நிற்காம நடந்தீங்கன்னா உங்களால் இரநூறு கேலரிஸ் தான் பர்ன் பண்ண முடியும். முப்பது நிமிஷம் நிற்காம ஓடுனீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கேலரிஸ் பர்ன் பண்ண முடியும். ஸ்கிப்பிங் பண்ணீங்கன்னா முந்நூறு கேலரிஸ் பர்ன் பண்ண முடியும். முப்பது நிமிஷம் சைக்கிளிங் பண்ணீங்கன்னா இரநூத்தி நாற்பது கேலரிஸ் பர்ன் பண்ண முடியும். ஆனால் வெறும் இருபதே நிமிஷம் Swimming பண்ணீங்க அப்படின்னா இரநூறு கேலரிஸ் மேலே உங்களால் ஈஸியாக பர்ன் பண்ண முடியும். இதிலே வந்து free stroke, side stroke, butterfly, breast ஸ்ட்ரோக்னு எக்கச்சக்கமான ஸ்டைல் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டைலும் பண்ணும் போது கேலரிஸ் வேற லெவலில் பர்ன் ஆகும். நம்ம உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைச்சி தள்ளிடலானே.
டெய்லியும் ஸ்விம் பண்ணிங்கன்னா இந்த இடம் இப்படி குறைஞ்சி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபிட்னஸ், அது அவங்களுக்கு ஷெட்டில் இருக்குது.
எவ்வளோ நேரம் சார் பண்ணணும்?
ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் ஸ்விம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபிட்னஸ் நல்லாயிடும்.
ஹாஃப் அன் ஹவர் பண்ணாலே போதும்.
ஃபிட்னஸ் நல்லாயிடும்.
மைக்கேல் ஃபெல்ப்ஸ் இருக்காருல்ல சார், அவரெல்லாம் தீயா இருப்பார்ல சார்.
ஆமாம்
ஒலிம்பிக்ல அத்தனை கோல்டு வாங்கினார்ல Swimming ல.
ஆமாம்,
அப்படியே இப்படி இருப்பாருப்பா, கரெக்ட் சிலைனா அவரை தான் சொல்லணும்.
இப்படி இருப்பாங்க.
இப்படி வி மாதிரி இருப்பார்ல.
அது Swimming ஓட ஆட்டோமேட்டிக்காக Swimming ஓட கண்டிஷன் அந்த மாதிரி ஆகிடும்.
ஆ
இப்போ நம்ம டெய்லியும் ஒர்க் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட கண்டிஷன் வந்து இந்த இடம் குறைஞ்சிடும். நான் சொன்னேன்ல, இந்த இடம் குறைஞ்சி ஆரம்பிச்சிடும். இந்த இடம் இந்த ஷேப் வந்துடும்.
எப்படி சார் இப்படி இருப்பாங்க பரத்து பாத்துக்கப்பா.
ஆமாம், இந்த ஷேப் வந்துடும்.
அந்த ஷேப் அண்ணனுக்கு சார் எடிட்.
ஆ
இந்த ஷேப்.
கர்சலை.
இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ என் பாடி கண்டிஷன் பார்த்தா முன்னாடி பார்த்தா ரவுண்டாக இருக்கும், இந்த பின்னாடி பார்த்தா இந்த ஷோல்டர் வித் பெருசாக இருக்கும், இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஆமா
இது
அது ஜிம்முக்கே போகாமல் இங்கேயே ஃபுல் பாடியும் ட்ரெயின் பண்ணிட்டு போயிடலாம்.
இது வந்து நாங்கள் எல்லாருமே பண்ணுவோம்.
ம்
நீங்கள் சொல்கிறீங்க பாரு, ரன்னிங், ஜிம் எல்லாமே டோட்டல் பாடி ஃபிட்னஸ் எல்லாமே பண்ணுவோம்.
ம்
இது எக்ஸ்ட்ரா.
ஓகே சார்.
சரி, இங்கே இப்போ நீங்கள் இங்கே வேளச்சேரியில் ஆர்கால எவ்வளோ நாளா சார்?
நான் இங்கே வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆகுது ஒர்க் பண்ணுறேன்.
டூ இயர்ஸாக பண்ணுறீங்க. எத்தனை பேர் சார் இது வரைக்கும் நீங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க? எத்தனை வயசுலேருந்து பண்ணுறீங்க?
நான்
ஏன்னா நான் பார்த்தேன் ரொம்ப குட்டி குழந்தைய நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க.
நான் வந்து குழந்தைங்க நான் வயசை பார்ப்பேன், அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை தான் முதல்ல ஃபஸ்ட்டு ஒன் நான் பார்ப்பேன்.
ம்
அதே மாதிரி ரொம்ப குட்டி குழந்தைன்னா இந்த இந்த டைமுக்கு சம்மர் டைமுக்கு நான் சேர்க்கவே மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா வந்து ஒரு குழந்தை உயிர் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
அவங்க நிற்கணும், அந்த கான்ஃபிடென்ட் தான் நான் மற்ற எல்லா எல்லா பசங்களையும் பார்க்க முடியும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் பார்க்க முடியும்.
மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்கலாம் கூட வர்றாங்கல்ல Swimming கிளாஸுக்கு
வராங்க சார். ஆனால் அவங்கள வந்து நான் தனியாக தான் பார்க்கணும்.
தனியாக? ம்
ஏன்னா வந்து அந்த குழந்தை உயிர் எனக்கு முக்கியம்.
ம் ம்
நான் பாட்டுன்னு வந்து ஜாலியாக சரி வாங்க எனக்கு சம்பாதிக்கணும்னு அந்த ஆசை இருக்கக்கூடாது, எந்த கோச்சுக்கும் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தை உயிர், அந்த குழந்தைய என்ஜாய் பண்ணணும். முதல்ல Swimming ஐ வந்து என்ஜாய் பண்ணணும், பயம் இல்லாமல் ஜாலியாக பண்ணிட்டு போகணும். அதுதான் அந்த குழந்தை கூட நம்ம விளையாடணும்.
Super sir.
என்ன மனுஷன்.
ஆமாம், அந்த குழந்தைக்கு இது வந்து ஒரு சூப்பரான விளையாட்டு.
அதுதான் விளையாட்டு.
நம்ம வந்து அவங்க கூட விளையாடுற ஒரு ஒரு கம்பேனியன் மாதிரி இருக்கும்.
நம்ம அந்த அந்த குழந்தை கூட குழந்தை ஆயிடணும். அப்போ தான் அந்த குழந்தை நம்ம கிட்ட இருக்கும்.
Very good, very good. பாருங்க சார் வந்து பார்க்கறதுக்கு தாங்க பெரிய ஆளா இருக்காங்க, பட் ஆனால் ஒரு குழந்தையோட குழந்தை.
குழந்த மனசு.
இந்த குழந்தை ரொம்ப கிட்ட வந்துருச்சு சேத்தக்கு.
இந்த குழந்தை இப்போதான் சொல்லி கொடுத்தா அதுக்குள்ளே கிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த குழந்தை ரொம்ப. சார் இது இப்போ நான் முப்பது பண்ணிட்டேன், நீங்கள் அப்புறம் சொன்ன மாதிரி இப்போ இதோட சேர்த்து நான் பண்ணவா?
ஆ சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணுறேன்.
அம்மா
ஒரு கால் மணி நேரம் பேசியிருக்கோங்க, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து செய்ய போகிறேன். எவ்வளோ தூரம் வரலாம் பார்க்கலாம். அப்புறம் சார்
ம் பரவாயில்லையா?
ஏ வந்துட்டாருப்பா, வந்துட்டீங்கண்ணே. அங்கிருந்து
நீந்திட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு இவருக்கு Swimming தெரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியாது, சத்தியமா
Swimming தெரிஞ்சு நடிக்கிறார் அவரு.
எனக்கு சத்தியமா Swimming தெரியாதுங்க
அது என்ன மொமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா சார் சொல்ற மாதிரி கை கரெக்டா போகுது, கால் கரெக்டா வருது.
அதுக்கு தான் நின்று நான் ஆமாக்ஷன் சொல்லி கொடுத்தது.
சார். சூப்பர் சார், வேற லெவல் சார்.
இதுதான் பிரீத்திங்.
லைட்டா ஒரு ஸ்டாமினா கூட்டமா இருக்கு,
எட்டு கிலோ குறைஞ்ச மாதிரி இருக்குண்ணே.
லைட்டா பழைய மாதிரி பழைய ஃபார்ம் பண்ணிட்டேன் சார். இவ்வளோ நேரம் பேசி நல்லா பழகிட்டோம். உங்கள் பேரை நாங்கள் கேட்காம மாட்டோம். உங்கள் பேர் சார்?
என் பேர் Senthilkumar.
Senthilkumar. Okay sir, thank you so much sir. நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக எங்களுக்காக எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
Welcome.
இந்த வீடியோவை யார் பார்த்தாலுமே அவங்க அடுத்த தடவை ஏதாவது Swimming பூலுக்கு போனாங்கன்னா அவங்களே லேசாக அந்த காலட்டோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது, பாம்பு வச்சு தள்ளுறது, கொஞ்சம் லைட்டாக மிதக்கிறது இதெல்லாம் செஞ்சு லைட்டாக ஒரு பத்து மீட்டராவது அட்லீஸ்ட் நீந்திடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதனுடைய benefits, health benefits, phenomenal outstanding benefits இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை அனுபவிக்கும் போது தான் தெரியுது. இதான் சார் நான் மக்கள்கிட்ட கெட் ஃபிட்ல மூலமாக நாங்கள் சொல்ல நினச்சது இதான் சார்.
கரெக்ட்.
இப்போ என்னென்னா, நம்ம நிறைய பேருக்கு நம்ம பசங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், நம்ம பசங்க வந்துட்டு நல்லா ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்லாம் நினைப்போம். ஏதாவது ஒன்று செய்ய சொல்லுவோம், நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட சொல்லுவோம். நம்ம வீடியோஸ்லையுமே அதுதான் நிறைய பேசுவோம் அப்போ. ஆனால் இந்த அவேர்னஸ், அதாவது ஒரு அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு என் பிள்ளை Swimming இல் நல்லா தெரிஞ்சுக்கிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்மள நம்மள மாதிரி ஒரு வெகுஜன மக்களுக்கு, காமன் பீப்புளுக்கு அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம்.
குறைவா இருக்கு.
ஆனால் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போதுங்க. வெறும் பத்து நாள் பதினஞ்சு நாள், நான் என் அனுபவத்திலே சொல்கிறேன். நம்ம எப்பயுமே எக்ஸ்பீரியன்ஸ் அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எதுவுமே பேசுவோம். என்னாலே பாருங்க, ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் இந்த இவ்வளோ தூரம் என்னால் வர முடிஞ்சிருச்சு. வெறும் பத்து நாள் பதினஞ்சு நாள் சின்ன பிள்ளைங்களுக்கு வேற அந்த மசில் மெமரி ஏற்றுக்கிற எல்லாமே சொல்லி கொடுத்தா டக்குன்னு புரிஞ்சுக்கிறதுலாம் வேற லெவலில் இருக்கும். அதனால தெரிஞ்சுக்கிடுவாங்கங்க. ஏன்னா எத்தனையோ இடத்துல நம்ம பார்க்குறோம், நீச்சல் தெரியாமல் இதில் வந்து மூழ்கி இதாயினர், அதில் வந்து மூழ்கி அதாயினர் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறோம். அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியதில் எப்படி சைக்கிளிங் தெரியணுமோ, எப்படி டிரைவிங் தெரியணுமோ, அந்த மாதிரி Swimming தெரியறது ரொம்ப முக்கியம்னு பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம நினைக்கணும். இப்போ நம்ம பேரண்ட்ஸ்லாம் அப்படி நினைச்சாங்களான்னா தெரியல, ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் ஆக போகிறோம் இந்த நைன்டிஸ் கிட்ஸ் ஆட்கள்லாம். அப்போ நமக்கு பிறக்க போகிற குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம இதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத கெட் ஃபிட் மூலமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாகவும் அவேர்னஸாகவும் நாங்கள் இதை இந்த இடத்துல வைக்கிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஃபிட்னஸ்னால் நம்ம தான். நீ வை, நான் வைக்கிறேன், வா பாப்போம், வா வாடி வா. சார் நீங்கள் வைங்க சார், சும்மா வைங்க சார்.
அல்ல, அடுத்த இடத்துக்கு கூட்டு போகும் முதல்ல
ஓகே
அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் கொண்டுறேன் ஆளை.
எதிர் நீச்சல் போட்டு வந்த எங்கள் வீட்டு பிள்ளை.